நீங்கள் பார்க்கிற இந்த முனீஸ்வரர் ஆலயம் தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஸ்ரீ சிங்காரத்தோப்பு முனீஸ்வரர் ஆலயம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பழமையான முனீஸ்வரர் ஆலயம் பக்தர்களின் வேண்டுதலை உடனே நிறைவேற்றி தராரு இந்த முனீஸ்வரர் என்று மக்களால் நம்பப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமையில் குலதெய்வ வழிபாடு கொண்டவங்க மற்றும் ஜனங்க வேண்டுதல் வைக்கிறவங்க அதிக அளவு கூட்டமாக வருவாங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்ற அமாவாசை நாட்களிலும் ஜனங்க அதிக அளவு வருவாங்க. பில்லி சூனிய ஏவல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க மற்றும் குழந்தை வரம் வேண்டியும் அதிக அளவு பக்தர்கள் இங்கே வராங்க. எனக்கும் மொரப்பூர் முனீஸ்வரரை தரிசனம் செய்யணுன்ற ஆசை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நிறைவேறியது. என்னுடைய வேண்டுதலை அவர்கிட்ட வச்சுட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு முறை நானும் அதை போய் நிறைவேற்றுவேன். என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதும்.